நேர்மையின் உறைவிடம். அதாவது இவருடைய நேர்மையை பற்றி தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்னாள் அதிமுகவில் இருக்கும்போது நமது முதலமைச்சர் அவர்கள் கரூரிலே கூட்டத்திலே சொன்னதையெல்லாம் எல்லாரும் மறந்துருங்க, அதெல்லாம் வேணாம். இப்பெல்லாம் அவர்லாம் யோக்கியமாயிட்டார், மிகவும் நல்லவர், அவர் சொல்வதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும். அதானியை சந்திக்கவில்லை முதலமைச்சர் அவர்கள், எந்தவித ஒப்பந்தங்களும் போடவில்லை. அதானியுடன் எங்களுக்கும் எதுக்கும் அதானிக்கும் தொடர்பில்லை. அதானி போட்டதெல்லாம் மத்திய அரசிடம் கட்டுப்பாட்டில் உள்ள சோலார் எனர்ஜியோட மட்டும்தான். ஆனால் சோலார் எனர்ஜி என்ன சொல்லியிருக்கிறது? அந்த பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் போடுவதற்கு இந்த நீங்கள் சொல்லும் விலைக்கு வாங்குவதற்கு ஆட்கள் இல்லை, அதை ஏற்பாடு செய்தீர்களே என்றால் ஒப்பந்தம் போடலாம் என்றது. அதற்காகத்தான் அதானி அவர்கள் 5 மாநிலங்களிலே உங்களை எல்லாம் சந்தித்து உங்களுடன் ஒப்பந்தத்திற்கு அடிப்பணிய செய்து அதற்குண்டான வெகுமதிகளை எல்லாம் கொடுத்து அதன் பின்பு சோலார் எனர்ஜியுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இதுதான் அமெரிக்காவினுடைய நீதிமன்றங்கள் எடுத்துக்கொண்டது. அதன் வாயிலாக தான் இண்டிக்மெண்ட் என்று சொல்லப்பட்டது. அதில் தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு என்பதையும் மறந்துடக்கூடாது. தமிழ்நாடு எனர்ஜி டான்ஜெட்கோ அதில் ஒரு பங்குதாரராக உள்ளார் என்பதை மறந்து விடாதீர்கள். எந்த பூசணிக்காயும் மறைக்க முடியாது. 168 கோடி ரூபாய்க்கு மத்திய தமிழக அரசாங்கம் அதானியோடு லாபத்தை ஏற்படுத்துவதற்காக ஆவணம் செய்தது என்றார். இது வரைக்கும் இந்த அண்ணாமலை பெரிய மலையா சின்ன மலையா அண்ணாமலையா, ஓ இவர்கள் சொத்து இருக்கு, இங்க இருக்கு, அங்க இருக்கு, இங்க கொள்ளை இருக்கு, அங்க கொள்ளை இருக்கின்றார். மத்திய அரசாங்கத்து கட்டுப்பாட்டிலே தானே நீங்கள் இருக்கிறீர்கள், உங்கள் ஆட்சி தானே அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் மீது எல்லாம் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை இதுவரை? இல்லை. உங்களுடைய நோக்கம் என்ன? வெளிப்படுங்க. என்ன கூட்டணியா இல்ல பாட்டணியா இல்ல என்ன இந்த தமிழ்நாட்டு சொத்தா? கரெக்டா சொல்லுங்க. இப்படி சும்மா மைக்கை பிடிச்சி பேசுவதுதான் இன்றைய அரசியல் தலைவர்களுடைய செயல்பாடுகள். மைக்கை பிடிச்சி கத்த வேண்டியது, இந்த மக்களை ஏமாத்த வேண்டியது. இந்த மக்கள் ஆஹா ஓஹோ மேடை பேச்சாளன் பேசிவிட்டான், நாம தான் அடுத்த ஆட்சிக்கு இவன் வந்துட்டான்னா நம்மளை காப்பாற்றுவதற்கு இவனை தவிர வேற எந்த தேவதையும் இல்லை இப்படின்னு ஏமாந்துகிட்டு இருக்கீங்க. ஏமாறுங்க பாவம்.